நல்ல சிலப்பதிகாரம் பேசுவேன், கம்பராமாயணம் பேசுவேன், எல்லாமே பேசுவேன். ஆனால் யார் கேட்குறா? நான் எங்கே பேச ரெண்டு ஜோக் சொல்லுங்கள், இன்னும் ரெண்டு ஜோக் சொல்லுங்கள். ஜோக் சொல்லலாங்க. அரிய செய்திகள் ஆயிரம் நம்மகிட்ட இருக்க, யார் சொல்லுவா சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க, சித்திர சிலம்புன்னு ஒன்று பேசியிருக்கேன் நான். சிலப்பதிகாரத்தை ஒரு மணி நாற்பது நிமிஷம் பேசியிருக்கேன். அதாவது சிலப்பதிகாரம் முழுமையும் பேசி முடிக்கக்கூடிய ஒரு வசதி எனக்கு கிடைச்சது. அதில் ஒரு செய்தியை சொல்கிறேன், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு செய்தி என்ன தெரியுமா? இரு இரு கடிதங்கள்னு ஒன்று வருங்க. இரு கடிதங்கள்லாம் என்ன தெரியுமா? மாதவி ரெண்டே ரெண்டு கடிதம் தான் எழுதினா. கோவலன் கோச்சிட்டு போனப்போ ரெண்டே ரெண்டு கடிதம் எழுதினான். ஒரு கடிதத்தை எழுதுகிறப்ப படிக்கலாம், அல்லது படிக்கிறப்ப படிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்கிறது கொஞ்சம் புரியுதான்னு தெரில, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. எழுதுகிறப்ப படிக்கலாம், இப்படி எட்டி பார்த்து ப படிப்போம்ல, படிக்கலாம். அல்லது இவர் படிக்கிறப்ப எட்டி பார்த்து படிக்கலாம். முதல் கடிதத்தை அவ எழுதுகிற போது காட்டலை, இல்லை முதல் கடிதத்தை எழுதுகிற போது காட்டுறாரு. ஏன் தெரியுமா? கோவலை வாங்கிட்டு கோவத்தில் கிழிச்சு போட்டுறான், அப்போ நம்ம படிக்க முடியாது. எழுதுகிறப்ப காட்டுறார். அந்த கடிதம் எப்படி எழுதப்படுத்துறீங்களா? காகிதம்ங்கிறது தாளம்பூ மடல். தாளம்பூ கேள்விப்பட்டுக்கலான்னு தெரில. இந்த தலையிலெல்லாம் வச்சு பூவெல்லாம் தச்சு க க கண்ணாடியை பின்னாடி வச்சு போட்டோ எடுத்துலாம் எடுத்து வச்சுருப்பாங்கல்ல, நிலாவில் உட்காந்துருக்க மாதிரிலாம் பழைய போட்டோவில் இருக்கும். வாசனை உள்ளது தாளம்பூ. மின்னல் வெட்டுகிற போது தான் தாளம்பூ மலருமா. கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதேன்னு ஒரு பாட்டு நான் நாடோடி மன்னனில் வரும். அதில் மின்னல் கண்டு தாளை மலர்வது போலே அப்படின்னு சுரதா எழுதியிருப்பார் அந்த வரியை. மின்னல் வெட்டுறப்ப தாளம்பூ பூக்குமா. தாளம்பூ மடலில் செம்பஞ்சு குழம்ப மையா தொட்டு, இது இருக்கு இல்லையா, பிச்சிப்பூ மொட்டு இருக்குல்ல, அதான் பேனா. பேனா வந்து பிச்சிப்பூ மொட்டு, செம்பஞ்சு குழம்பு இங்கு, தாளம்பூ மடல், அதில் அவ எழுதுகிற கடிதம் எல்லாம் வாசனை பொருளுங்க. அப்படி வாங்கி பார்த்தாலே அவ்வளோ வாசம் அடிக்கணும். சில பேர் பக்கோடா பேப்பரில் எழுதி கொடுத்துருவாங்க. சில பேர் வாங்கி மோந்து முதல்ல பக்கோடா தின்னுட்டு போட்டுருக்க அப்படிம்பா. அந்த வாசம் தான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வரும். இதில் எழுதி கொடுக்குறா. கோபத்தில் இருந்த கோவலன் அதை வாங்கி கிழிச்சு போட்டுறான். அதனால் அவள் எழுதுகிறப்ப காட்டுறாங்க. ரெண்டாவது கடிதம் என்ன தெரியுங்களா? கோவலன் மனைவியை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. யாரை? கண்ணகியை கூப்பிட்டுட்டு. கோசிக மாணின்னு ஒருத்தர் அனுப்பி விட்றான். மாணின்னா என்னென்னா பிரம்மச்சாரி, அவன் போகிறான்.
கோவலன் அங்கே நிற்கிறத பார்க்குறான். பார்த்துட்டு அவன்கிட்ட போய் அந்த கடிதத்தை கொடுக்குறான் காட்டுக்குள்ளே. அந்த கடிதத்தை வாங்கினோடனே கண்ணீர் வருது. அதில் அவள் பூசுகிற சென்ட்டோட வாசம் வருதாங்க. உடனுரை காலத்து உரைத்த நெய் வாசம்ங்கிறார். அவ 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 தொட்ட உடனே மாதவியினுடைய அந்த நினைவு பூரா வந்துச்சான். வாங்கி பார்த்தான். அதில் அவள் எழுதின கடிதம் என்ன தெரியுமா? அடிகர் முன்னர் யானடி வீழ்ந்தேன் வடியா கிளவி மணக்குழல் வேண்டும் அப்படி பெரிய பாட்டு அது. பார்த்துட்டு அதில் என்ன, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் திருவடிகள்லேருந்து விளங்குறேன் அப்படின்னு அடிகள் முன்னர் யான் அடி வீழ்ந்தேன் இப்படி எழுதியிருக்கா. பார்த்தான், கண் கலங்குச்சு. அதுக்குள்ளே இந்த கோசிமானி கேட்டான், உங்கள் அப்பா அம்மா அவங்கள காணோம்னு அங்கே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் கடி கடிதம் கொடுத்து விட்றீங்களா? இப்போ தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும், இந்த கடிதத்தை எங்கள் அப்பா அம்மாட்ட கொடுத்துரு அப்படிங்கிறான். யார்? கோவலை. ரீடைரக்ட் பண்ணுறாங்க. காதலி காதலுக்கு எழுதின கடிதத்தை அப்பா அம்மாவுக்கு கொடுத்து விட்றான். ஏன் கொடுத்து விட்றான் தெரியுமா? அவள் அதில் கையெழுத்து போடலை. இப்போ கோவலன் படித்தா மாதவி எழுதின மாதிரி இருக்கும். அதே கடிதத்தை கோவலன் அப்பா அம்மா படித்தா கோவலன் எழுதின மாதிரி இருக்கும். அடிகள் முன்னர் யார் அவங்க நின்று என்ன படிப்பாங்க? உங்கள் பாதங்களுக்கு விழுகிறேன், நான் செஞ்சது தப்பு தான், நீங்கள் மன்னிச்சுக்குங்க என்னைய. பாருங்க, இது ஏன் இதை இந்த கடிதத்தை எழுதுற இந்த இந்த வார்த்தைகள் இருக்குன்னா, காட்டுக்குள்ளே உட்காந்து கடிதத்துக்கு ஓலை தேட முடியாது, பேனா தேட முடியாது, இங்கு தேட முடியாது. ஒரு கடிதத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதல்ல ரீ ரீடைரக்ட் பண்ணால் கூட அதே பொருள் வர்ற மாதிரி இருக்கணும்னு சொன்னால் எத்தனை அபூர்வமான செயல்பாடுகளை கொண்டு நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எழுதப்பட்டிருக்கணும். யார் நமக்கு சொல்லி கொடுத்தா? கோலம் வெட்டப்பட்டா அப்படி இப்படின்னு அது மாத்திரம் கெட்டு போயிடுறாங்க. இன்னும் கூட அப்துல் ரஹ்மான் எழுதுவார், பெருங்கதை அப்படின்னு ஒரு நூல் இருக்குது தமிழில். அதில் வரக்கூடியதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா, அடையாப்பா, ஒரு பெண்மணி அரசிக்கு ஒப்பனை பெண்ணாக வந்தா. ஒப்பனை பெண்ணா யார்? மேக்கப் உமன். ஆ, ஒப்பனை பெண்ணாக வந்தா. வந்தவ அவளுக்கு ஒப்பனை பண்ணிட்டு அரசிக்கு நெத்தியில் ஒரு பொட்டு வைப்பாளாம். அந்த பொட்டு என்ன தெரியுமா? பாலி மொழியில் ஒரு எழுத்தான். பாலி என்பது ஒரு மொழி. இந்த இன்னைக்கு நம்ம சொல்கிறோம்ல, ஜீசஸ் பேசின மொழி, இறைவன் பேசின மொழின்னு சொல்கிறோம்ல, அதில் புத்தர் பேசிய மொழி பாலி. ஏறத்தாழ தமிழ் மாதிரி பழமையான மொழி அந்த மொழி. அதை நெத்தியில் அப்படி எழுதி விடுவாளாம். இதை போய் அந்த இள அரசி தன்னுடைய கணவன்கிட்ட காட்டுவாளாம். அவனுக்கு பாலி மொழி தெரியும். அவன் உடனே என்ன பண்ணுவானா, அந்த இது யார் அப்படின்னு கேட்பானா. ஒரு புதுசாக ஒருத்தி வந்திருக்கா வேலைக்கு, அவள் தான் இந்த பொட்டு வச்சா நல்லா இருக்கா, இது இதை காட்டில் நான் நல்லா வச்சு விட்றேன் அப்படின்ட்டு அவன் அதை லேசாக அழிச்சிட்டு இவன் அதில் பாலி மொழியில் எழுதி விட்டுருக்கான்.
இவ போய் அங்கே காட்டியிருக்கா. அவ பார்த்துட்டு இதான் எழுதினாரு, இரு நான் உனக்கு வேறு எழுதுறேன். ரெண்டு பேரும் லவ் லெட்டர் எழுதியிருக்காங்க. பொண்டாட்டி நெத்தியில் லவ் லெட்டர் எழுதி விட்ட ஒரு செய்தி இவ ரெண்டு பேரும் மாறி மாறி நம்மளை மேக்கப் பண்ணுறாளாக்குன்னு நினச்சி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. இது இருக்குங்க இலக்கியத்தில். ஆச்சரியத்தில் ஆச்சரியம். சிலப்பதிகாரம் சொல்கிறோம். ஏன் கம்பராமாயணத்தை எடுத்து பாருங்களேன். கம்பராமாயணத்தில் ராமனுடைய ஓரில் ஓர் சொல், ஓரில் ஓர்வில் ஓர் சொல், ஒரு வார்த்தை ஒரு அம்பு ஒரு மனைவி சொல்கிறோம்ல. ராமன் சிரித்து பேசின இடம்னு எங்கேயாவது இருக்கா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்பவும் பாவா சீரியஸாகவே இருக்க வேண்டும். சிரித்து பேசியிருக்காருங்க. எங்கே தெரியுங்களா? சூர்பனகிட்ட தான் சிரித்து பேசுகிறாரு. சூர்பனக அழகிய பெண்ணாக வர்றா. வந்தால் அவ வந்து என்ன பண்ணுறா, ராமன் மேலே காதல் கொண்டு சிரிச்சு சிரித்து பேச அவரும் சிரிச்சு சிரித்து பேசுகிறாரு. கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறா. என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே சீதை வந்துட்டாங்க. எப்போவுமே அப்படித்தான் நடக்கும், பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கான், அவர் கல்யாண வீட்டில் போய் ஒரு அழகான பெண்ணை பார்த்து, மிஸ் ஒரு பத்து நிமிஷம் உங்கள்கிட்ட பேசலாமா? எதுக்குன்னு கேட்டிருக்கான். என் பொண்டாட்டியை காணோம். அதுக்கு ஏன் என்கிட்ட பேசுகிற? இல்லை, நான் எந்த அழகான பெண்கிட்ட பேசினாலும் என் மனைவி எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க. என்னங்க இந்த வந்துட்டாங்க, நன்றி. கரெக்டாக சீதை வந்துட்டாங்க. இப்போ ரா இப்போ சீ சூர்பனக சொன்னா, வர்றவ அரக்கி அழகி மாதிரி வர்றா, இவ தான் அரக்கி. அவளை சொல்கிறா. ஐயோ, அதோடு மட்டும் இல்லை, ராமன் சொன்னா, என்னைய கேட்காத, என் தம்பி ஒருத்தருக்கேன், அவனை போய் கேளு. அப்பவும் ஜாலியாக அனுப்பி விட்றாப்புல. அவள் போய் அங்கே போய் மூக்கெல்லாம் அறுபட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. ராமன் அந்த சிரித்து பேசின இடம்ங்கிறது ஆச்சரியமாக இருக்கும். ரமணர் சிரித்து பேசின இடம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான இடம். நேற்று கூட கேவி கே பெருமாள்னு டெல்லி தமிழ் சங்கத்துக்காரர் எழுதியிருக்காருங்க தினமணியில். ரமணர் ஞானியான பிறகு அங்கே திருவண்ணாமலையில் உட்காந்துருந்தாராம். எல்லாரும் அவரை பார்க்க வந்தாங்களாம். அவங்க பழைய வாத்தியாரும் வந்திருக்காரு. வந்த உடனே அவர் எந்திரிச்சு கும்பிட்டுருக்கார் ரமணர் மகரிஷி. கும்பிட்ட உடனே அந்த பழைய வாத்தியார் இப்படி வாயை பற்றிக்கிட்டு, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னாராம். உங்கள் கேள்விக்கு பயந்தானே நான் இங்கே ஒடியாந்தேன் அப்படின்னாராம் அவர். சிரிப்பு வந்துருச்சா அப்படியே. உண்மைதானங்க. நான் ஒரு கோயம்புத்தூரில் ஒரு இதில் பேசிட்டு இறங்குறேன். எல்லாரும் ஆட்டோகிராஃப் வாங்க வர்றாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு எண்பத்தஞ்சு வயசு பெரியவர் வந்தாருங்க. அவரை பார்த்து நான் பயந்து போனேன் அப்படியே. ஏன் தெரியுமா? அவர் எங்கள் வாத்தியார், சாதாரண வாத்தியார் இல்லை, இங்கனே அடிக்கிற வாத்தியார் கையில். அந்த காலத்தில் வாத்தியார் அடிப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போல்லாம் அடிக்க முடியாது, உத்து பார்த்தா போதும், கொலை முயற்சி அப்படின்றா, உடனே போலீஸ் வந்துடுது. இந்த இப்படி வச்சு விரலை ஸ்கேலை மாற்றி வச்சு அடிப்பாங்க.
போனால் கூட நின்று வாங்கடா அப்படிம்பாரு. அவர் என்ன லட்டா கொடுக்குறாரு நின்று வாங்குறதுக்கு? அவர் பார்த்த உடனே நான் பயந்து வந்தவுடனே அவர் காலை தொட்டு கும்பிட்டேன். அதெல்லாம் செய்வோம், இப்போ செய்ய முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வாத்தியார் பஸ்ஸில் ஏறினார். ஏறின உடனே ஒரு பையன் பஸ்ஸில் எந்திரிச்சான். படார் நம்ம தோலை பிடிச்சி அமுக்குனார், உக்கார், அதெல்லாம் ஸ்கூலில் வச்சுக்கோ. திருப்பி எந்திரிச்சான், திருப்பி அமுக்குனார், பேசாமல் இரு. மூணாவது எந்திரிச்சார்ல, இவர் அமுக்குனார்ல, அழுதுட்டான். நான் சமயபுரத்துலேயே இறங்க வேண்டியவனியா, அமுக்கி அமுக்கி இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டேன், நான் இன்னொரு பஸ்லையா போவேன். நான் அவரை காலத்தொட்டு கூப்பிட்டு நீங்கள் வந்தீங்க சொல்லிவிட்டு இருந்தால் நான் வந்து போட்டிருப்பேன். அவர் சொன்னார், இல்லை என் பேரனுக்கு தான் வாங்க வந்தேன், போடுறா கையெழுத்து அப்படின்னாரு. நான் கையெழுத்து போட்டு இப்படி கொடுத்தேன்ல, அவர் வாங்கி பார்த்துட்டு இன்னும் திருந்தலடோய் அப்படின்னாரு என் கையெழுத்தை. எனக்கு ஜனாதிபதி விருது கிடைச்சது மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்ததுங்க. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு செய்தியை பார்க்குறப்பையும் படிக்கிறப்பையும் நமக்கு ஒரு மனசுக்குள்ள மகிழ்ச்சி ஏற்படணும். சின்ன குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறப்ப கூட ஒரு கவிதை நினைவுக்கு வரணும். பெரியவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கணும். நம்முடைய முகத்தில் பிரகாசம் ஏற்படுறது எப்பன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற அழகு தான். புனித்த பருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம்போல் மேனியில் பால்வெண்ணீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. அப்பர் சுவாமிகள் பாட்டு. படாக்குன்னு பத்து பேர் இருந்துச்சு போயிடாங்க, எதை பூஜை பண்ணிட்டு இருக்கார் போல் இருக்கு அப்படின்னு. சாமி கூட சிரித்த முகமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். குனித்த புருவமும் கொவ்வை குமிழ் சிரிப்புன்னு நினைக்கிறீங்களா? சிரிப்பு வர்றப்ப அடக்கி இருந்தோம்னா முகம் அழகாக இருக்குமா. இப்போ சில நேரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சில ஆண்கள் இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படிம்பாங்க. நம்ம நினைக்க வேணாம் வந்துச்சு அப்படின்னு நினைக்கும். வெறுங்கையில் வெந்நீரை தூக்கி டொம்முன்னு போட்டு காலில் கொட்டி அதில் ஒரு டான்ஸ் ஆடி அந்த அம்மாவுக்கு சிரிப்பு தாங்க முடியாது. செவத்து பக்கம் திரும்பி முகத்தை அப்படி பிடிச்சிக்கிறோம், சிரிச்சா கொன்றுவான். அப்போ பார்த்தீங்கன்னா முகம் அழகாக இருக்குங்க. அழகாக இருந்தா அந்த அழகு எப்படிப்பட்டது? குழந்தை சிரிச்சா என்ன குடும்பத்தோட குடும்பத்தோடு வருது பாரா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் செய்யாதீங்க. ஐயோ அது மாதிரி கிடைக்காது. கேமரா திருப்புங்க, எங்கே இருக்குது கேமரா? அவர் காணாம போயிட்டாரு. ம் அது பட்டிமன்றம் நினச்சி வந்திருக்கும் போல் இருக்கு. இருக்கட்டும். அது பாருங்க, அம்மாவும் பிள்ளைகளும் என்ன சந்தோஷமாக இருக்குன்னு. டெய்லி வருமா? இன்னைக்கு தான் வந்திருக்கா?
இல்லை இல்லை ஒன்றும் பண்ணி விட்றாங்க. அதை எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு ஜோக்கு ஞாபகத்துக்கு வருது, அதையும் சொல்லிவிடுறேன். லண்டனில் ஒரு பேராசிரியருக்கு என்ன வேலைன்னா, மாதம் மாதம் புது புது மொழியாக படிச்சுக்கிட்டே இருப்பாராம். புது புது மொழியாக படிக்கிறது. அந்த அம்மா வந்துக்கிட்டே இருக்குமா, எதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும் புது புது மொழியை படித்தேன்னு. கொஞ்ச நாள் போய் ஃப்ரெஞ்சு மொழி, கொஞ்ச நாள் கழித்து கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, இப்படி படிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. கொஞ்ச நாள் கழித்து ஹீப்ரு மொழி படிக்க ஆரம்பிச்சிட்டார். அதான் இயேசுநாதர் பேசின கிளை மொழி, அதையும் படிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்படி இவர் படிச்சுக்கிட்டு இருந்தாரா, அந்த சமயத்தில் லண்டனில் ரயில்வே ஸ்டேஷனில் குண்டு வெடிச்சிருச்சு. தீவிரவாதிலாம் தப்படி ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டா அவங்க கூட்டு வந்த நாய் ஒன்று நின்று வச்சு நாயை பிடிச்சி வச்சுட்டாங்க. இதை வச்சு அவங்கள பிடிக்கணும். இப்போ இந்த நாய்க்கு அவங்க பாஷை தெரியும், இதுகிட்ட அவங்க பாஷையில் பேச ஆள் வேணும். யாருன்னு பார்த்தாங்க, நம்ம ஆள் கிடச்சாரு. யார் தினம் இப்போ மொழி படிக்கிறார்ல அவர் கிடச்சாரு. அவர் கூட்டத்தை உட்கார வச்சாங்க. அவர் ஒரு பதினஞ்சு நாளாக அந்த நாயோட ஒவ்வொரு மொழியிலையாக பேசுகிறாருங்க. ஒரு ஆர்டர் கொடுக்குறார், கமான் இங்கே வா, ஈட்டரா, என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு. கடைசி என்ன பண்ணாருங்களா, சமீபத்தில் படித்த மொழி இருக்குல்ல, அந்த ஹீப்ரு மொழியில் சொன்ன உடனே டக்குன்னு இந்த நாய் எந்திரிச்சு வந்துருச்சுங்க. இந்த மொழி தான் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு போலீஸ் ரைடு பண்ணி இந்த மொழியினுடைய கோடுகளை கண்டுபிடிச்சி அவங்கள பிடிச்சாச்சு. உடனே அரசாங்கம் அவரை கூப்பிட்டு, பல கோடி பேருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக உங்களுக்கு அரசாங்கம் விருது தரப்போகுது, என்ன வேணும்? வீடா, காரா, நிலமா, பேங்க் பேலன்ஸா, என்ன வேணும்? அவர் சொன்னார், எதுவும் வேண்டாம், இந்த நாய் வேணும் அப்படின்னாரு. எதுக்குன்னு கேட்டாங்க அவங்க எல்லாம். நான் இந்த மொழியை படித்தப்ப என் மனைவி என்னை வஞ்சாங்க, எந்த நாய் கேட்க போதுங்கிறதுக்காக நீ இதை படிக்கிறேன்னு கேட்டாங்க. இந்த நாய் தான் அதுன்னு காட்டுறதுக்காக கூப்பிட்டு போக போகிறேன் அப்படின்னாராம். இருக்கட்டும், பரவாயில்ல. இல்லை, நமக்கு உன்னை பார்த்த உடனே உன்னோடு ஒரு தொடர்புடைய ஒரு விஷயம் நினைவுக்கு வருதுன்னு சொன்னால் அதுதாங்க நமக்கான அனுபவம். எங்க சாப்பிட்ட சோறு சாப்பிட்ட வரைக்கும் நல்லாயிருக்கும், உண்ட உணவு உண்ட வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் நாம் ஒரு செயல்பாட்டை சொல்ல சொல்ல அதை நினச்சி பார்க்குறப்பெல்லாம் நல்லாயிருக்கும். ஒன்றை சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா, பொன்னியின் செல்வன் முத முதல்ல கல்கி அவர்கள் எழுதின போது அதனுடைய வரவேற்பு தனி. அது வந்து முடிஞ்ச உடனே அதை படமாக்கணும்னு விரும்பின முதல் ஆள் யார் தெரியுங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். வாங்கி வச்சுருந்தாருங்க, ஆக்கலை. ஆனால் அப்போ நாங்களாம் பேசிக்கிடுவோம், இது மாத்திரம் எடுக்கப்பட்டா எம்ஜிஆர் தான் ராஜராஜ சோழன், அதே மாதிரி இவர் தான் அவர் வீரப்பா தான் பழுவேட்டரையர், அப்போ வைஜெயந்தி மாலா தான் நந்தினி, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்போம்.
அவர் எடுக்கலை. என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர் வாங்கி வச்சுருந்தார், அவரும் எடுக்கலை. இப்போ மணிரத்னம் எடுத்திருக்காரு. ஏன் எடுக்கலைன்னு ஒரு நாள் நானும் ஒரு கமலஹாசன் அவர்கள் பேசிகிட்டு இருக்கப்ப ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன தெரியுங்களா? கல்கி அவர்கள் எழுதிட்டு போயிட்டார். மணியம் போட்டார் படம், மணியம் செல்வம் படம் போட்டார், அப்புறம் பல பேர் படம் போட்டாங்க. ஆனால் எல்லார் மனசுலையும் ஒரு நந்தினி உண்டு. இவருக்கு ஒரு வந்தியத்தேவன் உண்டு, எனக்கு ஒரு வந்தியத்தேவன் உண்டு. இந்த வந்தியத்தேவனை திரையில் மனசு மகிழ்ச்சி அடையும். அதுதான் இப்போ ஒன்றும் இல்லை. ஸ்லேடுன்னா என்ன? ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு பாட்டு வந்துச்சு, இதை பாடுனா நல்லா இருக்கும்னாரு. ஒரு பையன் எந்திரிச்சு என்ன கேட்டான், ஐயா உங்களுக்கு பாட தெரியுமா அப்படி தானே கேட்கணும். அவன் எப்படி கேட்டான்னா, ஐயா நான் உங்களை பாடையில் பார்க்கணும்யா அப்படின்னா. புரியுதா தானே? ஐயா நான் உங்களை பாடையில் பார்க்கணும்யா. இன்னொருத்தன் எந்திரிச்சு எப்போ பார்க்கலாம்யா அப்படின்னா. ஏன்னா அவர் வார வாரமாக போவார். ஒரு சொல்லுதாங்க, ரெண்டாவது பொருள் புரிஞ்சோன்னே சிரிக்கிறோமா? இதுதான் ஸ்லேடை. இந்த ஸ்லேடை நமக்கு தெரிஞ்சுன்னா நல்லா இருக்கும். திட்டுற போது கூட தமிழில் திட்டினா அருமையாக இருக்கும். அருணகிரிநாதர் சொல்கிறாரு, மொய்தாரணி குழல் வள்ளியை வெட்டவன் முத்தமிழால் வைதாரியும் இங்கு வாழ வைப்பான். திட்டுறப்ப கூட தமிழில் திட்டு உன்னை முருகன் வாழ வைப்பான். என்னையா அது திட்டவே கூடாதுங்கிறோம், தமிழில் திட்டு இங்கிலீஷில் திட்டு. உண்மையே நடந்ததுன்னு சொல்கிறேங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல்ல டெல்லி போயிருந்தோம் தமிழ் சங்கத்துக்கு. போய் இறங்கியாச்சு. எல்லாம் சரியாக இருக்கான்னு கேட்டேன். எல்லாம் சரியாக இருக்குது, அட்ரஸை காணும்னாங்க. என் கூட வந்தவங்க அப்படி தான் இருப்பாங்க, என் கூட வர்றவன் பூரா. எங்களுக்கு யாருக்கும் ஹிந்தி தெரியாது, அந்த ஏரியாவில் யாருக்கும் தமிழ் தெரியாது, அப்போ செல்ஃபோன் கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கோம். குளிர் கொட்டுது. அதில் எங்களோட வந்த ஒருத்தர் கோவத்தில் இங்கிட்டு இங்கிட்டு நடந்து ஒருத்தர் மேலே மோதிட்டார். மோதின உடனே சும்மா இருக்க மாட்டாம, எருமாடு கண் தெரியல அப்படின்னாரு. அவன் உடனே அவர் கையை பிடிச்சிக்கிட்டான். எருமாடா நீங்கள் tamilnadu ஆ அப்படின்னு கேட்டான். சொல்லிட்டு அவன் என்னைய பார்த்தான். ஐயா நீங்கள் என்ன உட்காந்துருக்கீங்க, அட்ரஸ் இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க. வேகமாக ஓடி லேண்ட்லைனில் ஃபோன் போட்டு ஒரு வேனை வரவழைச்சி அந்நேரம் எங்களுக்கு வெந்நீர் போட்டு கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து ரூம் எங்களை கண்டுபிடிச்சி கொண்டு விட்டு மூணு நாள் லீவ் போட்டு கூட இருந்து எங்களுக்கு வேண்டிய பரிசெல்லாம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு வழி அனுப்பி கண் கலங்கி இத்தனையும் ஏன் நடந்துச்சு? ஒரு எருமாடு. இவர் ஹிந்தியில் வந்து அவ இங்கிலீஷில் வந்துருந்தானே என்ன இருக்கும்? இல்லை. அதனால் நீ முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ வைப்பான். யார்? முருகப்பெருமான் பஞ்சவங்களை கூட வாழ வைப்பான்னு சொன்னால் நல்ல தமிழை பேசுகிறப்ப சந்தோஷம் இருக்குங்க. சரி, சில பேர் தெரியாத இலக்கியங்கள் இருக்கும். எங்கள் சிலபஸில் கிடையாது அப்படி அப்படிலாம் இல்லைங்க. நந்தி கிளம்பகம்னு ஒரு நூல் இருக்குது. எப்போவாவது நேரம் கிடைச்சா இப்போ கூட கிடைக்கும், வாங்கின்னு பாருங்கள். பேர் எழுதினவர் பேர் தெரியல நமக்கு, காடவராயன்னு சொல்கிறாங்க, பேர் தெரியல. அதில் வர்ற பாட்டு மாதிரி ஒரு பாட்டு, அடே அப்பா, ஏழாம் நூற்றாண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சில ஜோக்கு சொன்ன மாதிரி கேட்டேன், இப்போ ஏற்கனவே கேட்ட ஜோக்கு. இந்த ஜோக்கெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக சிரிக்கலாம். எப்படி?
தலைவன், அதாவது கணவன், மனைவிக்கு தெரியாமல் இன்னொரு இடத்துக்கு போயிட்டான். அந்த சொன்னார்ல, அது மாதிரி ஒரு இவ வீட்டுக்கு போயிட்டான், பரத்த வீட்டுக்கு போயிட்டான். போயிட்டு வந்தான். வந்த உடனே உடனே அவனுக்கு என்ன மாலை போட்ட வரவே இருப்பாங்க? இல்லை. அவள் கோபத்தில் வாசலே நிற்கிறா. வாயில் மறுத்தல்னு பேர் அதுக்கு. வாசல்லே நிற்கிறா. நின்ன உடனே எங்கே போன அப்படின்னு கேட்டா புருஷனை பார்த்து. ஒரு மாதிரி சிரிச்சான், லூஸ் மாதிரி. எங்கே போனேன்னு எப்படி சொல்லுவேன்? உடனே இன்னும் அடுத்த கேள்வி கேட்டா, போனேல அந்த வீட்டில் ராத்திரி பாட்டு பாடினியான்னு கேட்டான். இவனுக்கு கொஞ்சம் சந்தோஷம். அப்படி முடியை இது பண்ணி விட்டுக்கிட்டு, ஆமாம் நினச்சேன் அப்படின்னா. அவ என்ன நினச்சேன்? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. எங்கள் அம்மா காட்டில் பேய் அழுகுதுன்னு சொன்னான். இந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் நரி ஊளையிடுதுன்னாங்க. என் தோழி நாயாத்தான் இருக்கும்னு சொன்னான். நான் நீயாத்தான் இருக்கும்னு சொன்னேன். இதுதாங்க அந்த பாட்டு. ஈட்டு புகழ் நந்தி பாணனி எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும். எங்கேயர்னு என்ன அர்த்தம்? எங்கள் தங்கச்சி வீட்டில் நீ பாட்டு பாடினில்ல, எங் உனக்கு கொழுந்தியா முறை. எங்கேயர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டிலழும் பேய் என்றால் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாயென்றால் நீ என்றேன் நான். முடிஞ்சு போச்சு. ஈட்டடி நீ என்றேன் நான். இப் இது எழுதி எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு. இப்போதும் கூட நம்மால் ரசிக்க முடியும் என்று சொன்னால் இதை உள்வாங்கினா தான் நான் பேச முடியும். எல்லாத்தையும் நான் செல்லில் பார்த்து மனப்பாடம் பண்ண வேண்டாம் அப்படிலாம் இல்லைங்க. பார்க்கணும், கேட்கணும், அதை அதை நம்ம ரசிக்கணும். அது நமக்கு இன்பத்தை தரணும். அதுதான் உண்மை. எத்தனையோ கலங்க வைக்கக்கூடிய செய்திகள் உண்டு, எத்தனையோ மகிழ வைக்கக்கூடிய செய்திகள் உண்டு. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. நீ படிச்சேன்னா எல்லா ஊரும் சொந்த ஊர், நீ படிச்சேன்னா எல்லாரும் உனக்கு சொந்தக்காரங்க. அப்படி இருக்கப்ப ஏண்டா சாமி நீ படிக்காமல் இருக்க? திருவள்ளுவர் கேட்குறாரு பாருங்க. எங்கள் ஊர்லலாங்க இப்போல்லாம் ஐஸ் பெட்டியில் வைக்கிறாங்க செத்து போயிட்டா. அப்போல்லாம் எப்படி தெரியுங்களா? அவரை உட்கார வச்சு டர்பன் கட்டி கண்ணாடி போட்டு கையில் ஒரு புத்தகம் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? படிச்சுட்டு இருக்கப்போ உயிர் போயிடுச்சான். அவர் கையெழுத்தே போட தெரியாது, அது வேறு விஷயம். பாட ஏறினும் ஏடது கைவிடேன். படிப்பு அப்படி படிக்கணும். திருவள்ளுவரே சொன்னார், ஏப்பா நீ உன் வயிற்றுக்கு சாப்பாடு போடுற, உன் உடம்புக்கு, உன் உயிருக்கு என்ன கொடுக்குறேன்னு கேட்டார். உயிருக்கு எல்ஐசி பாலிசி எடுத்திருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது.
அவரே சொன்னார், உயிருக்கு என்ன தெரியுமாடா, உயிருக்கு புகழ் என்கின்ற ஒன்றை கொடு. அந்த புகழ் என்பதை நீ எங்கிருந்து பெற வேண்டும் தெரியுமா? கொடுப்பதன் மூலம் பெற வேண்டும். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு. உன் உயிருக்கு புகழை தருவது எது என்றால் நீ தரக்கூடிய கொடையும் புகழ் என்கின்ற ஒன்றும் தான் உன்னுடைய உயிருக்கு நீ தரக்கூடிய விலை. இதுதான் வேணும். நம்முடைய கல்வியினுடைய பெருமை என்னன்னு கேட்டால், எத்தனை பெரிய ஆழமான விஷயத்தையும் சொல்லலாம், நுண்மையான விஷயத்தையும் சொல்லலாம், மென்மையான விஷயத்தையும் சொல்லலாம். நாம் கற்கும்போது இனிமையாக கற்போம், கற்றதை இனிமையாக மற்றவருக்கும் தருவோம். அதுதான் கல்வி அழகு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.